Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஃபார்மோட விலாக் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வார வாரம் நம்மளோட பண்ணையில் என்னென்ன நிகழ்வு நடந்துருக்குன்னு சொல்லிட்டு அது வீடியோ மேக் பண்ணி போட்டுட்ருக்கோம். இந்த மயில் பட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்மில் அங்கே சுற்றிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டித்தர போட்டாச்சு. இந்த ஒரு நாலஞ்சு நாளாக தான் கட்டித்தர போட்டிருக்கோம். இப்போ இதோட கரண்ட் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே முக்கால் கிலோ இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம டைப்ளாக்காக வர நினச்சிட்டு இருந்த கோவா தடி இது வந்து பார்த்திங்கன்னா மயிலாக போயிடுச்சு. அது வந்து கிருதான்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக ஒரு ஒன்றரை கிலோ இருக்குது வெயிட்டு. புதுசாக நம்ம வீடியோ பார்க்க வந்த ஒவ்வொரு நண்பரும் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போகிறேன் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன வீடியோங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேவல் வந்து பார்த்திங்கன்னா நீச்சல் பயிற்சி கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு வாங்க. ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஏன் நம்மளால் வீடியோ போட முடியல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேவல் கண்டென்ட், அதாவது அனிமல் அந்த மாதிரி போட்டுட்ருக்கனால அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் கொடுத்துறாங்க, அந்த விலங்கு துன்புறுத்துகிற மாதிரி. பட் அந்த மாதிரி எந்த ஒரு துன்புறுத்தலும் நான் பண்ணுறதில்ல. அதனால் ஸ்ட்ரைக்கில் இருக்குது. இப்போ சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்ட்ரைக் திறந்து கொடுத்துட்டாங்க. அதனால தான் நம்மளால் ரெகுலராக வீடியோ போட முடியல. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவில் நம்மளது வந்து பார்த்திங்கன்னா சேவல் கோழி காட்டி தான் வீடியோ பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்ட்ரைக் வந்துடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா சேனல் தூக்கிடுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே பண்ணி நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். சரி வாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த சேனல் போனால் என்ன, நெக்ஸ்ட் ஒரு சேனல் இது பண்ணுவோம். நம்மளோட ஸ்கில் எப்போயும் நம்மளை விட்டு போகாது. உங்களோட சப்போர்ட்டை மட்டும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மில் இருக்க அங்கே இருந்த சேவலை ஓரளவுக்கு ரெடியான பட்டா சேவலை வந்து விடையை திறந்து பார்த்திங்களா, அந்த சேவலெல்லாம் வந்து கொண்டு பிடிச்சி கட்டுத்தர போட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி கட்டி போட்டு ஒரு சேவலை வீடியோ எடுத்து போட்டால் கூட அதை வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துறாங்க, அந்த விலங்கை துன்புறுத்துகிற மாதிரி. ஒரு சில பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோச்சக்கறி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுக்கெலாம் போய் சேவலை சண்டை வச்சு வீடியோ போடுறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரைக் வரதில்லை. சரி விடுங்க பார்த்துலாம். இது வந்து நம்ம செங்கருப்பு பட்டா ஆல்ரெடி வெளியே தெரிஞ்சிருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மூன்றரை கிலோ இருக்குது. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒல்லியாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ ஒரு மூன்றரை கிலோ வருது. ஒரு அஞ்சு கிலோ வரும்னு எதிர்பார்க்கலாம். கட்டுத்தர போட்டாச்சு. ரெகுலராக கம்பு மூடி தான் வச்சுட்டு இருக்கோம். டிவார்மிங் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மில் இருந்த மயில். இது வந்து பார்த்திங்கன்னா வால் இப்போ தான் லைட்டாக முளைச்சிட்டு இருக்கு, எல்லாம் குருத்தில் இருக்குது. ஆனால் இதுவுமே நல்ல டைப் கோழி. கோழி பார்த்தாலே தெரியும். பட்டு ஒரு சிலருக்கு வந்து புரியாது என்னடா கோழி அப்படின்னு நினைப்பீங்க. பட் இதோட நல்ல கோழி விஷயம் தெரிஞ்சுங்களுக்கு இந்த கோழியோட இது தெரியும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூண்டில் ஆல்ரெடி போட்டாச்சு. இன்னும் இந்த கேஜ் மேக் பண்ணுறது இன்னும் பாதி இருக்குது, இனிமேட்டு தான் பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா புறா எந்த ஒரு விற்பனையும் பண்ணலை. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஜில் வந்து ஒரு மூணு பேர் புறா சிக்கு இருக்குது. ஆல்ரெடி புக்கிங் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வீக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போகிறோன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில புறா மட்டும் இப்போ எக் வச்சுட்டு இருக்குது. இப்போ நான் என்ன ஐடியாவில் இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வேறு ப்ரீடு புறாலையும் மாற்றலான்னு இருக்கேன். இப்போ இந்த எல்லா லைனையும் கொடுத்துட்டு ஒரு பேட்ச்சு ஒரே ஒரு பேரை மட்டும் நிறுத்திட்டு மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு அதாவது வந்து பார்த்திங்கன்னா வேறு ப்ரீடு எடுத்து செட் பண்ணலான்னு இருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் ஒவ்வொரு விளாகாக பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கோழி அதிகமாக இல்லை. ஏன்னா மூணு கோழி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து முட்டை விட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடை வச்சிருக்கோம். அது வந்து நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி புக்கிங் பண்ணிட்டு போயிட்டாங்க இந்த இன்னொரு ஒன் வீக்கு. ஏன்னா அதே இறை எடுக்கிற வரையும் நம்மக்கிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கேஜிலேருந்து பறந்து ஒரு நாள் கழிச்சு எடுத்துக்கிறாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே எடுத்துகிட்டு போய் இறை ஊட்டிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் என்ன புறா ப்ரீ ப்ரீடு வளர்த்தலாம்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ரீடு தான். உங்களுக்கு ஏதோ பெட்டரான ப்ரீடு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கன்னி வடை. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரெண்டரை கிலோ இருக்குது. நல்ல ஒரு வால் டைப்பில் நல்ல செட்டு கோழி தான் இதுவுமே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முக்கு கொண்டு போகல. நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரீடர் ஆல்ரெடி இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஸ்விம்மிங் அதெல்லாம் பார்ப்பீங்க. நீச்சல் பயிற்சி இன்றைக்கி வந்து ச ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக இருப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக கோழிகளோட மட்டுமே சுற்றிட்டு இருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் டேம் நம்பி அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு ஏரிகள் சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நூறு ஏரி வந்து பார்த்திங்கன்னா நப்பிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முக்கு போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம், அதாவது சீத்தாப்பழம் மரம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இப்படி தான் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் பழம் காய்ச்சிட்டு இருக்குது. இது பழுகிறது வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஒன் வீக் ஆயிரும், இல்லை ஒன் மந்த்து கூட ஆகலாம். ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்கில் பழுத்துக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதையும் வீடியோவில் போடுறேன். எப்படி இருக்குது பாருங்கள் என்னோடய லைஃப் வேறு மாதிரி இருக்கா. ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீன் மட்டும்தான். இப்போ தண்ணி வேறு இத்தனை நாள் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ டேம்லேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு, பிரச்சனையே இல்லை. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டுத்தர வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா மாட்டை கொண்டாந்து மேட்சில் கட்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் போகிறதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். கோழியெல்லாம் கொஞ்சம் வேகமாக இற வச்சாச்சு. இப்போ வெயில் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே போனால் மட்டும்தான் நீச்சல் போட்டால் அந்த சேவலுக்கு வந்து குளிர் நடுக்கெடுக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட கிளம்பலான்னு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் ஆல்ரெடி அந்த பாம்பு கொத்தனை கோழி உங்கள் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன். அதில் மீதி இருக்க சிக்ஸ் தான் இப்போ வந்து ஓரளவுக்கு பெருசாகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம்லேயே கொண்டாந்து விட்டாச்சு. இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போலேருந்தே நம்ம ஆளுங்கள்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டார் தலைவர். இவர் வந்து அந்த டைப்ளாக் லைன் செட்டு தான் எல்லாமே.
வணக்கம்னா மாப்பிள, தேனியிலிருந்து.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போலேருந்தே கோழி நல்ல ஒரு சுறுசுறுப்பில் நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்குது. கோழி பார்த்தாலே தெரியும் பாருங்கள் எப்படி ஆக்டிவாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போலேருந்தே நம்ம கையை வச்சனாலே கொத்துறதுக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம்லேயே செட் பண்ண ஒரு இது, அந்த உரின்னு சொல்லுவாங்க, அந்த அந்த காலத்தில் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோழி முட்டை வரதுக்காக வச்சுருக்கேன். ஏன்னா கீழே அந்த மாதிரி சைடில் எங்கே விட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு எடுத்துகிட்டு போயிடுது, இல்லைனா எலி பெருக்கான் கண்டிப்பாக எடுத்துரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ஐடியா. உங்களோட ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொங்க விட்டு வச்சிட்டிங்கன்னா கோழி ஏறி கரெக்டாக அதில் எக் விட்டுரும். நம்ம கரெக்டாக டெய்லியும் போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஃபார்ம் சுற்றி இன்றைக்கி ஓரளவு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இங்கேயும் ஒரு சில கோழி வந்து பார்த்திங்கன்னா எக் வைக்கும். அதனால் இதுதான் புதுசாக இப்போ அங்கே கட்டியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம்லேயே இது வந்து நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோவில் போட்டிருப்போம். ஒரு மரம் வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்துட்ருக்கோம். பட் அது என்ன மரம்னே தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கோல் வெட்டிட்டு வந்து வச்சிருக்கோம். ஏன்னா இப்போ மழை சீசன், அதனால் எதுக்கு எப்படியும் கோல் அந்த தலையிற கோல்லாம் வச்சா கன்ஃபார்ம் தளைஞ்சிக்குன்னு சொல்லிட்டு இப்போ அந்த ரெண்டு மரம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலி சுற்றி அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொன்னை மரம்னு சொல்லுவாங்க, அந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டிட்டு வந்து வச்சுருக்கோம். அதுவும் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தளைஞ்சிட்டு தான் இருக்குது. மற்றபடி நம்ம வச்ச முருங்கை மரம் எல்லா மரமுமே வரிசையாக தளைஞ்சிருச்சு. ஒரு சில மரம் மட்டும் வந்து இன்னும் இலை வராமல் இருக்குது. பட் அதுவும் பச்சையாக தான் இருக்குது. கன்ஃபார்ம் தளைஞ்சிக்கும்னு நினைக்கிறேன்.
பேக்ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மியூசிக் ஓடிட்டு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணல. இங்கே பக்கத்தில் கொஞ்சம் ஃபெஸ்டிவலுங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ரேடியோ பாடிட்டு இருக்கு. கொஞ்சம் நாய்ஸ் வந்து அப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து அது மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் ரெடி பண்ணிக்கலாம். மொபைல் வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்சார் போனதுனால அந்த ஸ்டெபிலிட்டி கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபி கேமரா எல்லாம் சுத்தமாக போயிடுச்சு. இருக்கிறத வச்சு அப்படியே வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்க தேவையில்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய ப்ரீடர். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு வயசு வச்சு பதிமூணு மந்த் ஆகுது. ஒரு வருஷம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் மந்த் ஆயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெட்டைக்கு போடலாம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அதை இப்போ அதை கொண்டு போய் தான் நீங்கள் நீச்சல் போட்டு வர போகிறோம். வாரத்துலேயோ அல்லது மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் நீச்சல் போட்டிங்கனாலே போதும். ரெகுலராக போட்டு அதோட உடம்பை டைட் பண்ண தேவையில்ல. மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டா ரெண்டு டைம் கன்ஃபார்ம் நீச்சல் போடலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்கும்போது போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்போ நான் இற வச்சுட்டு வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் நீச்சல் போடலாம். இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாலு போட்டு அணிஞ்சிட்டு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை சேவலை நம்ம நண்பர் ஆல்ரெடி ஃபார்மில் ஒரு வெள்ளை பேர் வாங்கி விடுங்க, வெறும் இதாக தெரியுது அப்படின்னு சொன்னார். அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒயிட் வாங்கி விட்டுருந்தோம். இதில் மேல் வந்து பார்த்திங்கன்னா இது மேலு, ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீட்டிங் ஆகிட்டு இருக்கு. நம்ம பாய்ஸ்லாம் பாருங்கள் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூணு வந்து பார்த்திங்கன்னா அடை கூட்டிகிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் எக் லைங் பண்ணிகிட்டு இருக்கு. அதில் அந்த ஒயிட்டும் அந்த ஃபஸ்ட்டில் இருக்க பிளாக்கும் மட்டும் இன்னும் எக்கு விடலை, இன்னும் மேட்டிங் ஆகலை. இப்போ தான் கேவிட்டுருக்கு. இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே கன்ஃபார்ம் பண்ண அதுவும் எக்கு விட்டுரும். இதான் பார்த்திங்கன்னா ஃபார்மோட வியூ பாயிண்ட். ஒவ்வொரு வீடியோவில் அந்த வியூ பாயிண்ட் எடுத்து போகிறது மட்டுமே எனக்கு அப்படி ஒரு ஆனந்தம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு செம்மையாக கிளைமேட்லேருந்து எல்லாமே வேறு மாதிரி செட் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கிங்டம். என்னோடய கிங் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் நடந்து போயிட்டுருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் இந்த ஃபார்மோட கிங்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீச்சல் போட ரெடியாக கிளம்பிட்டோம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக பன்னெண்டு மணி பத்து நிமிடம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீச்சல் போட கிளம்பிட்டோம். ஏன்னா இந்த டைமில் போட்டால் மட்டும் தான் கரெக்டாக இருக்கும். சரி வாங்க போகலாம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நாலு சேவல் பிடிச்சி வந்திருந்தோம். ஒரு காகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மயில் வல்லூர், ஒரு மயில், ஒரு அந்த டை பிளாக் பேடர் சொன்னோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மேட்டூர் டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி தான் பாருங்கள் எப்படி வந்துட்டு இருக்குன்னு. இந்த ஏரியில வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்கனால எந்த இடத்துல ஆழம் என்ன இருக்குன்னு தெரியல. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு கரை ஓரத்துலேயே நின்று நீச்சல் போட்டாச்சு. ஏன்னா புதுசாக தெரியாத இடத்துல இறங்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சேறு எல்லாம் மண் அள்ளி இருந்தாங்க இந்த இடத்துல. அதனால வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கே ஆபத்து. அதனால் கரையில் நின்று நீச்சல், என்ன தான் நமக்கு நீச்சல் தெரிஞ்சாலுமே புது இடத்துல போய் நீச்சல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா சேறு மண் அதிகமாக இருக்கும், நம்மளை உள்ளே இழுத்துட்டு போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக நின்னுக்கிறது பெட்ரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இது ரெண்டு சேவலையும் ஒன்றா கையில் பிடிச்சிட்டேன். ஏன்னா ரெண்டு மூணு சேவல் தண்ணியில் ஒன்றாவே பிடிச்சி கையில் பிடிச்சி நீச்சல் போடலாம். தண்ணியில் இருக்கும்போது ஒன்றோட ஒன்று கொத்திக்காது. அதே மாதிரி தண்ணியில் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அந்த பேனு புழுவெட்டு எல்லாம் போகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெக்கையெல்லாம் க்ளீன் பண்ணி விட்ருங்க. ரெக்கை பின்னாடி அந்த வால் குருத்து கூட்டு பகுதி எல்லாமே பிடிச்சி நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா நீந்த வைங்க. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் போதும். அதிகமாக இருந்துச்சுன்னா கோழி ரொம்ப டயர்டாயிரும். பாருங்கள் இந்த மாதிரி வால் தூக்கி பிடிச்சி தட்டிகிட்டே இருக்கும்போது நல்லா நீச்சல் அடிக்கும் பாருங்கள், எப்படி அடிக்குது பாருங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு இன்றைக்கி அப்படியே கையோட அந்த தாடையை அறுத்து விட்டுறலான்னு இருக்கேன். தாடை இருக்குது பாருங்களா அந்த பேர்டுக்கு, அது வந்து ரொம்ப இதாக இருக்குது, அதனால் அதை அறுத்துடலான்னு இருக்கேன். அதை அறுக்கிற வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் கன்ஃபார்ம் போட முடியாது. ஏன்னா இதுக்கே ஸ்ட்ரைக் கொடுக்குறாங்களான்னு தெரில. இந்த வீடியோ அப்லோட் பண்ணி பார்த்து முடிச்சா தான் தெரியும் ஸ்ட்ரைக் வருதா இல்லையான்னு. சரி பார்ப்போம். அந்த மாதிரி ஸ்ட்ரைக் வந்தால் நெக்ஸ்ட்டு உங்களால் நான் எந்த ஒரு வீடியோவும் போட முடியாது. ஒரு புது சேனலில் மறுபடியும் மீட் பண்ணுவோம். நீச்சல் போகிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. நீங்கள் வீட்டிலே ஈஸியாக போடலாம். அப்படி இல்லை தண்ணி பக்கத்தில் இருக்குன்னா நம்ம ஒரு மூணு அடி நாலு அடி தண்ணி இருந்தாலே ஈஸியாக போதும். அப்படி கூட தேவையில்ல, ஒரு ரெண்டு அடி இருந்தாலே போதும். அந்த சேவலோட கால் வந்து பார்த்திங்கன்னா கீழே மண்ணில் தரையில் முட்டாமல் இருந்தால் ஓகே. மற்றபடி அதே இயற்கையாகவே நீச்சல் அடிக்கும். எல்லா விலங்குகளுமே ஈஸியாக இயற்கையாக நீச்சல் அடிக்கும். நம்ம கற்றுக் கொடுக்கணுங்கிறதான் இல்லை. தண்ணியில் போட்டிங்கன்னா அதே நீந்திட்டு கரை வராமல் கன்ஃபார்ம் வரும். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி டயர்டாக வர மாதிரி நல்லா கால் போட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் நல்லா ஃப்ரீ ஆகணும். அந்த மாதிரி போட்டிங்கனாவே போதும். வே மற்றபடி ஒன்றும் நீச்சலில் பெரிய விஷயம்லாம் இல்லை. பட் நீச்சல் வைக்கும்போது உங்களோட சண்டையே வேறு மாதிரி இருக்கும். கோழியில் முன்னாடி இருந்த சண்டைக்கும் இப்போ இருந்த சண்டைக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த குருத்தில் இருக்கக்கூடிய சேவலையும் வந்து போட்டிங்கன்னா நல்லா ஒரு அந்த முடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் ஃபினிஷிங்கில் வரும். முடிக்கு முளைக்காத முடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முளைச்சிட்டு வரும். நம்ம கேமராமேன் பாருங்கள், அருமையாக வீடியோ ஷூட் பண்ணிட்டுருக்காரு. எப்படி பாருங்கள், நல்லா நீச்சல் அடிக்குதா? அந்த மாதிரி அடிச்சுனா போதும். அதே நல்லா தண்ணி உள்ளே குடிக்காத மாதிரி பார்த்துக்கணும். நாங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று உள்ளே போய் தண்ணி அரைக்குறைய குடிச்சி அப்படியே எடுத்தாச்சு. தண்ணி நல்லா குடிக்காத மாதிரி நல்லா ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வாழை தூக்கி பிடிச்சி ஒரு பத்து இருபது நிமிஷம் போட்டு கரையில் எடுத்து கட்டி வச்சுருங்க. அதுதான் பிரச்சனை இருக்காது. இப்படி விட்டிங்கன்னா நீந்திட்டே கிடக்கும். அது பாட்டுக்கு. ஆனால் சேவல் ரொம்ப சங்கிரும். தண்ணியில் இருக்கும்போது ஒன்றோட ஒன்று கொத்திக்கும் கொத்திக்காது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டெபிலிட்டியாக உள்ள தண்ணியில் நிற்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலில் இருக்கிற கவுர்லாம் கட்ட தேவையில்ல. கவுரை அவுத்துட்டு தூரத்துலேருந்து தூக்கி போட்டாலே கரையை நீந்திட்டு வரும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முள்ளாக இருக்குது. இந்த சைடு தூக்கி போட்டால் அந்தானே போய் முள்ளில் ஏறிச்சுன்னா நம்மளால் போய் எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டிக்காக காலில் கயிறு கட்டியிருக்கோம். மற்றபடி எதுக்காகவும் கயிறு கட்டலை. ஒரு சிலர் வந்து கேட்பீங்கன்னா கவுரு கட்டிகிட்டே நீச்சல் போகிறீங்கன்னு. அது ஒரு ப்ராப்ளம் இருக்கனால மட்டுமே கவுரு கட்டி நீச்சல் போடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இந்த இது காக சேவல். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக கவனிக்காம மட்டும் தண்ணியில் முழுகிருச்சு. பட் எப்பயும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பட் இப்போ பாருங்கள் எப்படி நீச்சல் அடிக்கிறாங்கன்னு. இப்படியே ஒரு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் மாதத்தில் ஒரு ரெண்டு தாட்டி தண்ணியில் போட்டு எடுத்து கட்டிட்டிங்கனாலும் கோழி ஃபுல் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். அதோட சண்டையும் நல்லா வேறு மாதிரி இருக்கும். கோழி நல்லா ஃபிட்னஸாகவும் இருக்கும். மற்ற நாள் திங்கிற தீனியை விட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு படி கொஞ்சம் சேர்த்தியே சாப்பிடும். கம்பே வைக்கிறீங்கனாலும் மற்ற நாள் இப்போ கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுதுன்னா இன்றைக்கி இன்றைக்கி தீனி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சே சேர்த்தியே சாப்பிடும். ஏன்னா அந்தளவு ஒர்க் அவுட் பண்ணியிருக்கல. நாம் எப்படி ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் சேவல் கோழிகளும். நல்லா கூவுற சேவலை மட்டும் எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் போடுங்க. பட்டா கொஞ்சம் போட்டிங்கன்னா மிரண்டுச்சுன்னா கடைசி வரையும் அது மொவையாது. ஆல்ரெடி எல்லாம் தண்ணியில் போட்டு எடுத்து கட்டி காய வச்சாச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.